ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழக அரசு வந்திருக்கக்கூடிய அருமையான சூப்பரான நிரந்தரமான பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பதவிக்கு ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணம் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், நீங்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். 5ஆம் வகுப்புக்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, என் டிகிரி முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். ஸோ வாங்க, இதற்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இன்று தான் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க, நவம்பர் 10, 2020. ஸோ என்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்கன்னா கிராம உதவியாளர். ஸோ பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மேற்கு வட்டத்தில் உள்ள பன்றிமலை, கோடல்வாவி, தோணிமலை, சிறங்காடு, பழக்கனூத்து, அழுக்குவார்பட்டி ஆகிய கிராமங்களில் பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர் பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 5ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1/8/2020 அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் அனைத்து வகுப்பினருக்கும் 21 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அதிகபட்ச வயதுன்னு பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு பார்த்தீங்கன்னா 32, எஸ்சி பழங்குடியினருக்கு பார்த்தீங்கன்னா 35. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. 4வது தேதி வரை புதுப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தாக இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா எந்த கிராமத்தில் வந்து இந்த பதவிக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்களோ அந்த கிராமத்தில் வசிப்பவர்களாக இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அருகில் உள்ள கிராமத்தை சேர்ந்தவங்களும் பார்த்தீங்கன்னா இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. தகுதியுடைய நபர் பார்த்தீங்கன்னா தங்கள் கல்வி தகுதி, இருப்பிடம், வயது, சாதி குறித்த ஆவணங்களுடைய நகலுடன் விண்ணப்பத்தை வருகிற நவம்பர் 20ஆம் தேதிக்குள் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மேற்கு வட்டாட்சியருக்கு அனுப்பி வைத்துவிட வேண்டும் சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு திண்டுக்கல் மேற்கு தாசில்தார் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. முடிந்த வரைக்கும் நிறைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் பயன்படட்டும். மீண்டும் நாம் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.